பிரெட் டோஸ்ட் செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான பிரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிரெட் டோஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்க்கும் போதே ஒரு எக்கில் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்கே சேர்க்காம வந்து பண்ணியிருக்கேன். ஸோ நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாதவங்க இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கடலை மாவு வேணான்னா நீங்கள் தாராளமாக வந்து எக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 மீடியம் சைஸ் வந்து ஆனியன் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் பச்சை மிளகா வேணுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக மிளகுத்தூள், ஸோ தேவையான அளவு உப்பு, ஃபைனலாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்க கொரியாண்டர் லீஃப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணாச்சு. நிறையலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக ஊற்றி ஒரு திக்கான பேஸ்ட் அளவுக்கு இதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ப்ரெட்டை வந்து மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறத இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது வந்து குயிக்காக பண்ணிவிடுங்க, ஏன்னா டக்குன்னு வந்து ப்ரெட்டு வந்து ஊறிடும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை கல் வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட்டை வந்து இது மேலே வச்சுக்கலாம்.
ஸோ இதை சுற்றி வந்து லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நார்மலாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்படிலாம் வந்து பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி விட்டுக்கலாம். ஸோ ப்ரெட் வந்து திருப்பி போட்டாச்சு. இது மேலேயும் லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான பிரெட் டோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் வித்தவுட்டு எக்கோட. ஸோ உங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.